அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு யாருக்கு திருமணம் இல்லை பகுதி 4. பகுதி 1, பகுதி 2, பகுதி 3 பார்க்கவில்லை என்றால் மறக்காமல் பார்க்கவும். அந்த வீடியோ லிங்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். மறக்காமல் ப்ளே பண்ணி பார்க்கவும். Okay, good. இன்றைய தலைப்பு யாருக்கு திருமணம் இல்லை பகுதி 4. ஒரு ஒரு ராசி கட்டத்துடன் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மறக்காமல் நோட்ஸ் எடுத்து கொள்ளவும். வாங்க வீடியோக்குள் செல்வோம். ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தான அதிபதி நீசம், லக்னத்திற்கு பாக்கியஸ்தான அதிபதியும் நீசம். மேலும் துலா லக்னத்திற்கு 4, 5 யோகாதிபதி சனி, லக்னாதிபதியுடன் சேர்க்கை பெற்று திருமணஸ்தானத்தில் நீசம். மேலும் 7ஆம் அதிபதி மாந்தியுடன் சேர்க்கை பெற்று 8இல் மறைந்தாலும் 7, 8 பரிவர்த்தனையில் லக்னாதிபதியும் 7ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை மூலமாக மாந்திக்கு தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு திருமண பாக்கியம் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 7ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்து பாவகத்தின் மூலமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அடுத்து 7இல் தனித்து சூரியன் இருப்பதால், மேலும் பெண் ஜாதகத்தில் களத்திரக்காரன் செவ்வாய் திருமணக்காரன் புதனுடன் இருந்தாலும் கேதுவுடன் சேர்க்கை பெற்று 8இல் இருப்பதால், அடுத்து சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் 44 டிகிரி மேல் வித்தியாசம் இருப்பதால், மேலும் குருவுக்கு 7ஆம் இடமும் 7ஆம் அதிபதியும் களத்திரக்காரன் செவ்வாயும் திருமணக்காரன் புதனும் தொடர்பு இல்லை. அதனால் ஜாதகிக்கு திருமணம் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் திருமணஸ்தானத்தில் குரு சந்திரன் தொடர்புண்டு.
சுக்கிரன் வீடும் தொடர்புண்டு. பரிவர்த்தனை மூலமாக சுக்கிரனுக்கு தொடர்புண்டு. இதில் லக்னாதிபதி, ஏழாம் அதிபதி, திருமணக்காரன் புதன் இந்த மூவரும் சூரியனிடம் அஷ்டங்கம். அடுத்து லக்னாதிபதி, ஏழாம் அதிபதி, திருமணக்காரன் புதன் அனைவரும் திதிசூனிய ராசியில் இருப்பதால், மேலும் திதிசூனிய அதிபதியுடன் ஏழாம் அதிபதி பரிவர்த்தனை இருப்பதால், மேலும் சுக்கிரன் பரிவர்த்தனைக்கு முன் நெருங்கிய பாகை, பரிவர்த்தனைக்கு பின் அதிக பாகை இருப்பதால் நிச்சயமாக ஜாதகருக்கு திருமணம் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. குரு சந்திரன் சமசப்தமம் மூலமாக தொடர்புண்டு. இதில் பாதகஸ்தானமும் தொடர்புண்டு. சுக்கிரன் வீடும் தொடர்புண்டு. சுக்கிரனும் பரிவர்த்தனை மூலமாக தொடர்புண்டு. மேலும் காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதிக்கும் குரு சந்திரன் தொடர்புண்டு. லக்னத்திற்கு ஏழாம் அதிபதிக்கும் குரு சந்திரன் தொடர்பு உண்டு. மேலும் திருமணக்காரன் புதனுக்கு குரு சந்திரன் தொடர்புண்டு. மேலும் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் 44 டிகிரி மேல் வித்தியாசம் இருப்பதால் ஜாதகருக்கு திருமணம் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதியும் லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியும் சேர்க்கை. குரு வீட்டில் இருந்து குரு பார்வையும் இருப்பதால், மேலும் குரு பரிவர்த்தனைக்கு பின்பும் குரு பார்வை ஏழாம் அதிபதிக்கு இருப்பதால் நிச்சயமாக திருமணம் உண்டு. ஆனால் குரு நிற்கும் சாரம் அவயோகி நட்சத்திரத்தில் சாரத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு திருமணம் இல்லை. Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபாலோ பண்ணக்கூடிய அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனல் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.